ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். Any two or three show கம்பல்சரியான வெற்றி நண்பா. ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரியான வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்குது நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒரு ஒரு வீடியோவுக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலை வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான வெற்றியை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஒரு மணிக்கு மூணு மணிக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மூணு போர்டுமே நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருக்கு நண்பா. நாலு சவுண்டில் நம்மளுக்கு போர்டு போர்டு மாறாத வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா எடுத்திருக்கேன். டபுள்ஸு டபுள்ஸில் வரும்னு எடுத்திருக்கிறேன். அதேமாதிரி மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுட்ருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுக்கிறோம். இன்றைக்கி ஒரு மணி டிஎல் லாட்டரி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான ஆல் board Guessing பாருங்கள். ஆல் போர்டு எட்டு நாலு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஜீரோ எட்டு மூணு அஞ்சு நாலு ஜீரோ அஞ்சு எட்டு ஒன்பது மூணு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். எட்டு ஆறு ஜீரோ மூணு ஆறு அஞ்சு ஆறு ரெண்டு ஜீரோ நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்று நாலு ஏழு மூணு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஆறு, பி போர்டு நாலு ரெண்டு, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான ஆல் board Guessing பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஜீரோ ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். ரெண்டு ஜீரோ நாலு அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ மூணு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ரெண்டு எட்டு ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு மூணு மூணு ஏழு அஞ்சு ஒன்பது நாலு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஜீரோ, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஏழு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரியும் ஒரு மணி டிஎல் லாட்டரியும் இப்போ தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி அடைச்சிக்கிட்டே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே உங்கள் உங்கள் கணிப்பும் என் கணிப்பும் மேட்ச் ஆனால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா தீபாவளி டயத்தில் கொஞ்சம் கம்மியாகவே ப்ளே பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நம்ம ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள், குரூப்பில் ஃபாலோ பண்ணுற நண்பர்கள்லாம் உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வைங்க நண்பா. என்னோடய ரெக்கமெண்ட்லேருந்து நான் சொல்கிறது, ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பிசி உங்களுக்கு தரேன், ஸ்ட்ராங்காக நம்பர் தரேன், நீங்கள் எனக்கு கமிஷன் காசு கொடுங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க நண்பா. அதெல்லாம் நம்பி யாருமே நீங்கள் அதெல்லாம் ப்ளே பண்ணாதீங்க. ஏன்னா அதுமாரிலாம் ப்ளே பண்ணால் நம்மளுக்கு நட்டத்தில் தான் நண்பா நம்ம போயிட்டு இருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நான் மெத்தட்லாம் சொல்லி தந்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் அந்த மெத்தட்லாம் பார்த்துட்டு அது வழி போட்டு உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே, உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுனா மட்டுமே வைங்க நண்பா. மற்றவங்க சொல்கிறத நம்பி நீங்கள் வைக்காதீங்க. அதனால நம்மளுக்கு நட்டம் தான் நண்பா அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். என்னோடய இதுலேருந்து நான் சொல்லுவேன் எப்படின்னா, உங்கள் கணிப்பும் என் கணிப்பும் உங்களுக்கு உங்கள் ட்ரிக்கு, நீங்கள் எப்பொழுதும் ஒரு ட்ரிக்கு நீங்கள் மைனஸ் ப்ளஸ் பண்ணுவீங்களோ இல்லை வகுப்பீங்களோ கூட்டுவீங்களோ, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் கணிப்பில் நாளைக்கான ரிசல்ட்டு ஒரு மூணு நாள் ரிசல்ட்டு அஞ்சு நாள் ரிசல்ட்டு நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நாளைக்கு இந்த நம்பர் நம்மளுக்கு வரும், இது பவரில் வரும் இல்லை டேரெக்டாக வரணும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த கணிப்பு இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. என்னோட நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா இதுதான் நான் சொல்லுவேன். நீங்கள் ப்ளே பண்ணுற நண்பர்கள் என்னை பொறுத்தளவுக்கு கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஒன்பது ஏபிஏசிபிசி பாருங்கள் ஜீரோ ரெண்டு அஞ்சு ஜீரோ ஏழு நாலு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஜீரோ நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு எட்டு ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ மூணு நாலு ஒன்பது ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்பது ஒன்று மூணு. பாக் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ரெண்டு, பி போர்டு அஞ்சு ஒன்று, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்கள் ட்ரிக்கும் என் ட்ரிக்கும் மேட்சான மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் board Guessing பாருங்கள். எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் board Guessing மூணு நாலு ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு மூணு அஞ்சு நாலு மூணு ஜீரோ ஆறு நாலு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ஒன்று மூணு எட்டு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு ஆறு ஜீரோ அஞ்சு மூணு ஆறு நாலு நாலு மூணு ஒன்று. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டு ஆறு எட்டு, சி போர்டு நாலு ஒன்று. கம்பல்சரியான வெற்றி கிடைக்கும் நண்பா. நாளைக்கு நான் எட்டு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா. Thank you.